அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆம், குருவருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். முதலாவதாக குருமார்கள் திருவடி பணிதல் மிகவும் அவசியம். நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. சிவாய நம. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பார்க்க கோடி நன்மை என்ற சொல்லிற்கு இணங்க குருவின் திருவடி பணிந்த பின்பு அனைத்து செயல்களிலும் நன்மையே என்ற எண்ணத்துடன் செயல்படுவோம். சிவாய நம. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாளாகும். ஆதலால் நாம் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்தால் வாழ்வில் அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் நற்தீர்வு கிடைக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆறுமுகம் இருக்க இனி வாழ்வில் அனைத்தும் ஏறுமுகமே என்ற தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோமாக. வாழ்வில் அனைத்திலும் நம் கந்தன் நமக்கு வெற்றியை ஈட்டித் தருவான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் நிறைவு பகுதியாக 211வது வரிகள் முதல் 225வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். படியுற பயின்ற பாவகா போற்றி, அடியொடு நடு இரு ஆனாய் போற்றி, நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி, ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி, செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி, கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையில் துணிப்பாய் போற்றி, பிழைப்பூவாய் பொன்றும் அறியானாயேன், பிழைப்பூவாய் பொன்றும் அறியானாயேன், குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி, புறம்பல எரித்த புராணா போற்றி. பரம்பரம் ஜோதி பரணி போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி. புராண காரணா போற்றி போற்றி. ஜெய ஜெய போற்றி போற்றி போற்றி. ஜெய ஜெய போற்றி போற்றி. ஜெய ஜெய போற்றி. மண் உலகத்தவனாகிய என்னை ஆட்கொள்ளுதல் பொருட்டு நில உலக நிலைக்கு கீழிறங்கி வந்தும் உனது தூய்மையாய் இழக்காதிருப்பவனே போற்றி. துவக்கம் நடு முடிவு ஆகிய அனைத்துமாய் இருப்பவனே போற்றி. நரகம் ஸ்வர்க்கம் பூமி ஆகிய பிறப்புக்கு ஏதுவான கீழ்நிலைகளில் விட்டுவிடாது வீடு பேற்றினை பாண்டியனுக்கு கொடுத்தருளிய இறைவா போற்றி. பரிபூரணனாய் எங்கும் நிறைந்திருப்பவனே போற்றி. செழுமையான பூக்கள் நிறைந்துள்ள சிவபுரத்துக்கு தலைவா போற்றி. செங்கழுநீர் மலை அணிந்திருக்கும் கடவுளே போற்றி. உன்னை வணங்குபவரது அஞ்ஞான இருளை அகற்றுபவனே போற்றி. எது பிழை எது சரி என்று ஒன்றும் அறியாத இச்சிறுவன் அமைத்துள்ள சொல் மாலையை ஏற்று அருளும் ஈசா உன்னை போற்றுகின்றேன். திரிபுரங்களை சம்ஹாரம் செய்த மிக பழைய பொருளே போற்றி. பிரபஞ்சத்துக்கு அப்பால் உள்ள ஆத்ம ஜோதி சொரூபமான மேலான பொருளே போற்றி. பாம்பை அணிந்திருக்கும் தலைவா போற்றி. அனைத்துக்கும் ஆதி காரணனே போற்றி. உனது திருவிளையாடலில் வெற்றியாய் விளங்குபவனாய் போற்றி. மாணிக்க வாசகர் இந்நூலில் பல இடங்களில் தன்னை நாயேன் என்று குறிப்பிட்டு உள்ளார். அதற்கு பொருள் எழுதும்போது சிறுமையேன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆம், இந்த நாயேனுக்கும் அருள் செய்வாயாக இறைவா என்று தன்னை தாழ்த்தி கொண்டு தன் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக இத்தகைய சொல்லை அமைத்து பாடலை நமக்கு நிறைவாக கொடுத்தது எத்தகைய வியக்கத்தக்கது அல்லவா? ஆம், அதுபோன்று நம் இறைவனின் புகழை நாமும் என்றும் மறவாது சிந்தையில் நிலைநிறுத்துவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.